Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, அர்ஜுனனும் சிவபெருமானுடனே போர் புரிந்ததன் விளைவென்ன தெரியுமா?
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
அர்ஜுனன் மிக சிறந்த வில்லாளி. ஆனால் இப்பொழுது அவனிடம் இருக்கும் அஸ்திரங்களை கொண்டு கௌரவர்களை ஜெயிக்க முடியாது. எனவே அவன் சிவபெருமானை நினைத்து தவமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்று வர வேண்டும். பாசுபதாஸ்திரமே கௌரவர்களை அழிக்கும் ஒரே சாதனம். அதனால் அர்ஜுனன் சிவபெருமானை நினைத்து தியானத்தில் ஆழ்ந்தான். சிவபெருமானோ அவனுக்கு காட்சியே தரவில்லை. எதற்கும் கலங்காத அர்ஜுனன் அவர்கள் சொன்னபடி அக்னி வளர்த்து அதன் நடுவில் நின்றபடி தவம் செய்தான். சிவ தியானத்தால் அக்னி அவனுக்கு குளிரவே செய்தது. இந்த நேரத்தில் துரியோதனன் காட்டில் இருக்கும் அர்ஜுனனை கொல்வதற்கு மூகாசுரன் என்பவனை ஏவி விட்டான். மூகாசுரனோ கொடிய முள்ளம்பன்றி வடிவம் கொண்டு அர்ஜுனனை அழிக்க காத்திருந்தான். அவன் அர்ஜுனனை கொல்ல நெருங்கும் வேளையில் பார்வதி தேவியார் கருணை உள்ளத்துடன் பரமசிவனை அணுகி, அன்பரே, தாங்கள் உங்கள் பக்தனின் கடும் தவத்திற்கு ஏன் இன்னும் இறங்கவில்லை என்றாள் தாய் உள்ளத்தோடு. பரமசிவன் சிரித்தார். தேவி, உன் கருணைக்குத்தான் ஏது எல்லை? பக்தர்கள் துன்பப்படுவதை நீ சகிக்க மாட்டாய். அவர்கள் எந்த துன்பத்தையும் தாங்கும் சக்தியை பெற வேண்டும் என்ற பக்குவ நிலையை அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார் பரமசிவன். இனி அவனுக்கு துன்பமில்லை என்றவர் நந்தீஸ்வரனை திரும்பி பார்த்தார். இறைவனின் பார்வையாலேயே குறிப்பறிந்த நந்தீஸ்வரன் தன்னுடைய கணங்களுடன் தயாராகி விட்டார். பார்வதியிடம், நான் வேடனாக வேடம் கொள்கிறேன், நீ வேடுவச்சியாக வேடம் தரித்து வா, மற்றவர்களும் வேடர் கோலம் பூணுங்கள், வேதங்களே நீங்கள் நாய் வடிவில் என்னை நெருங்குங்கள் என்று உத்தரவிட்டார். கன நேரத்தில் எல்லாமே முடிந்தது. அவர்கள் முகாசுரனை அழிக்க முற்பட்டனர். சிவபெருமானோ அர்ஜுனன் இருந்த இடத்தை அடைந்து வில்லில் அம்பை பொருத்தி காத்திருந்தார். முகாசுரன் பயங்கர உருமலுடன் அர்ஜுனனை நெருங்கினான். அது கேட்டு அர்ஜுனனின் நிஷ்டை கலைந்து விட்டது. தன்னுடைய வில்லில் அம்பு தொடுத்து பன்றியின் மீது எய்தான். அதே நேரத்தில் மறைந்திருந்த சிவபெருமானும் ஒரு அம்பை பன்றியின் பின்பக்கமாக விட இரண்டும் ஒன்றாய் தைத்தன. முகாசுரனும் இறந்தான். அப்போது சிவகணங்களாக வந்த வேடர்கள், அடே வாலிபனே, இந்த மலையில் பல்லாண்டுகளாக வசிக்கும் எங்கள் குலத்தலைவர் பன்றிக்கு குறி வைத்திருக்க எங்கிருந்தோ வந்த நீயும் பன்றியை அடித்தாயே, இது முறையா என்று வம்பு சண்டைக்கு இழுத்தனர்.
அவர்கள் தலைவனாய் வந்திருக்கும் சிவபெருமானை நோக்கிச் சென்று அவர் சிவன் என்பதை அறியாமல், வேடவர் தலைவா, நீ விட்ட அம்பு பின்பக்கமாக விடப்பட்டது. ஆனால் அதன் முகத்துக்கு நேராக நான் அம்பெய்தி கொன்றேன். என் அம்பு துளைத்த பிறகுதான் உன் அம்பு அதன் மீது பாய்ந்தது. இதை தவறாக சொல்கிறார்களே உன் வீரர்கள். போகட்டும், நான் கடும் தவம் மேற்கொண்டுள்ளேன். நான் காய்ந்த இலைகளை மட்டுமே உணவாக கொண்டு விரதம் இருக்கிறேன். இந்த பன்றி எனக்கு தேவையில்லை. இதை நீங்களே எடுத்துச் சென்று சாப்பிடுங்கள் என்றான். உடனே சிவபெருமான், இதோ நீ உண்மையிலேயே வலிமை உள்ளவன் என்றால் என்னை ஜெயித்துப் பார், வா சண்டைக்கு என்றார். அர்ஜுனனும் சற்றும் யோசிக்காமல் ஒரு அம்பை சிவன் மீது விட்டான். இப்படியாக போர் துவங்க அர்ஜுனனின் கணைகளால் சிவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவன் தளர்ந்ததும் தெம்பானான். அவனுடைய கால்கள் நடுங்கின. சிவபெருமான் கடைசியாக தனது அம்பு ஒன்றை வீசி அர்ஜுனனின் வில் நாணையே அறுத்து விட்டார். பின்னர் இருவரும் மல்யுத்தம் செய்தனர். அதிலும் இருவரும் விடா கண்டர்களாகவே இருந்தனர். சிவன் அர்ஜுனனை தூக்கி வானில் எறிந்தார். இது கண்ட தேவர்கள் வானில் இருந்து வந்து மலர் தூவ சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் ரிஷபத்தின் மீது காட்சி தந்தார். தாங்களா இந்த சிறுவனுடன் போரிட்டது என்னால் நம்ப முடியவில்லையே. நான் பிறந்த பயனை அடைந்து விட்டேன் என்று பல நாமங்கள் சொல்லி அவரை பூஜித்தான் அர்ஜுனன். சிவபெருமானும் மகிழ்ந்து, அர்ஜுனா, நீ விரும்பியது போல பாசுபதாஸ்திரத்தை தருகிறேன் என்று சொல்லி அதை கொடுத்தார். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.